எல்லோருக்கும் மாலை வணக்கம். நான் உங்கள் kutty farmer. இன்றைக்கான தகவல் என்ன பார்க்க போகிறோன்னா, செடு கழுவுறதுக்கு கெமிக்கல் ஆட் பண்ண போகிறோம். அதை பற்றின தகவல். இந்த வாட்டி புதுசாக ஒரு கெமிக்கல் வாங்கிட்டு வந்திருக்கோம். சோலோரோ ஃபேக்ட் ப்ளஸ் அப்படின்ற ஒரு கெமிக்கல் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி உபயோகப்படுத்தின கெமிக்கல் எல்லாமே ஓகே தான். இது கொஞ்சம் விலையும் கூட, 200 ரூவா, 210 ரூபா வந்தது. இதில் இருக்கிறது 225 ரூபா, நம்ம வாங்கினது 210 ரூபா. இந்த கெமிக்கல் ஆந்திர பிரதேசில் வாங்கினோம். இதனுடைய ரேஷியோ வந்து 1 லிட்டருக்கு 80 லிட்டர் வாட்டர் பேஸ் கலந்துக்கணும். அதிகமாகலாம் கலக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம ஒரு கிலோக்கு ப்ளீச்சிங் பவுட்ரு எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு 200 லிட்டர் ட்ரம் ஏற்றுறோம். இந்த கெமிக்கல் வந்து கொஞ்சம் டீசல் கலராகுது. இது ஃபஸ்ட்லேயே ஊற்றிங்க, அப்போ தான் நல்லா மிக்ஸ்அப் ஆகும். தண்ணி பிடிக்கும்போது நம்ம கலக்க வேண்டிய சூழ்நிலை அமையாது. நல்லா பேக்கிங் நல்லா இருந்தது. இது இவ்வளோ இது ஒரு கவரு, அதுக்கு அடுத்தபடியாக ஒரு கவரு. இது கொஞ்சம் நல்லா ஊற வச்சுக்கணும். ப்ளீச்சிங் பவுட்ரு டக்குன்னு கரையாது, கொதிக்கும் வேறு. இது கையில் படாமல் ப்ளீச்சிங் பவுட்ரு இந்த மாதிரி ஒரு 50-60 சுற்றி சுற்றிக்கணும், லெஃப்ட் ரைட்டு. அதுதான் நல்லா கலங்கும். நம்ம என்ன தான் கிளம்புனா கூட கலக்குனா கூட திரி திரியாக தான் நின்றுக்குது அடியில். கெமிக்கல் உபயோகப்படுத்தும் போது கண்ணாடி கட்டாயம் அவசியம் போட்டுங்க. க்ளவுஸ் இல்லைனா க்ளவுஸ் போட்டால் போடுங்க, இல்லைனா போடலனாலும் பரவாயில்ல. கைக்கு கண்ணுக்கு மட்டும் கட்டாயம் கண்ணாடி போட்டே ஆகணும். இல்லைன்னா பார்வை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.